சிறு தகவல். நடிப்பிசை புலவர் திரு கே ஆர் ராமசாமி அவர்கள் திராவிட இயக்க காலத்திலிருந்து அண்ணா, கலைஞர் ஆகியோரின் கலையுலக பயணத்தில் கிடைத்த மாணிக்கம். நடிப்பிலும் பருவ பாடுவதிலும் சிறந்து விளங்கிய என்ன தலைவர் பாட சொன்னாரு, நான் பார்த்தா நீங்க எல்லாம் எழுந்து போடுங்க, அதனால பாட்டு தெரியாது. நடிப்பிலும் பாடுவதிலும் சிறந்து விளங்கியவர், நடிப்பு செய்யப்படுவர் என நாட்டு மக்களால் அழைக்கப்பட்டவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூண்களில் ஒருவராக விளங்கியவர், கழக கழக பொதுக்குழு உறுப்பினர், தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிய பொறுப்புகளை திறம்பட வகித்தவர். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராகவும் தமிழ்நாடு சங்கீத நாடக சங்கத்தின் இணைச் செயலராகவும் பணியாற்றியவர். திமுக கழக துவக்க காலம் முதல் கழகத்திற்காக கலையுலகில் ஈட்டிய புகழையும் பொருளையும் அர்ப்பணித்தவர். தேர்தல் களத்தில் கழகம் ஈடுபட்ட வேளைகளில் தீவிரமாக பிரச்சார பணிகள் தன்மை ஈடுபடுத்திக் கொண்டவர். பழகுவதற்கு இனியவர், பகுத்தறிவு சுடர், பாசத்துக்கு நண்பர்கள் தலைவர் கழகப்பட்டார். இப்படிப்பட்ட கே ஆர் ராமசாமி அவர்கள் நமது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் சம்பந்திமாவார். அவருடைய மகனை கே ஆர் ராமசாமி அவர்கள் மகன் திருமணம், அந்த பொண்ணு அவரோட பொண்ணு, அதாவது பேத்தி வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியெல்லாம் கலந்துனாங்க. இன்னொரு முக்கியமான செய்தி, அதாவது ஏழு சொன்னார் எம் கே தியாகராஜ் அவர்கள் ஒரு வழக்கு காரணமாக சிறைக்கு சென்று திரும்பிவிட்டு வெளியில் வந்து இரண்டு மூன்று திரைப்படங்கள் எடுத்து தோல்வி அடைந்து விட்டார். மிகவும் நொடித்து போயிருந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள் பாகவதற்கு சொன்னா, ஐயா ஒரு படம் இருக்கு, நீங்க நடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும், நீங்க நடிக்கிறீங்களான்னாரு. ஆஹ் சொல்லுப்பா, கதையை சொல்லுப்பான்னாரு. கதையெல்லாம் சொன்னாரு, எல்லாம் கேட்டாரு. என்ன அண்ணா அண்ணா தர என்னை போய் இந்த படத்தை சொல்ல, உங்க இயக்கம் வேற எங்க இயக்கம் வேற, நான் இவ்வளவு நாளா சாமியை பத்தி பாடினேன், இங்க போய் என்ன போய் நீ பா ஒரு பத்தி நடிக்க சொல்றிய, உனக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னாருன்னா. அதே அதே என்ன சொல்றதுன்னா, நடிப்பு சபை நடிப்பு சபை கே ராமசுப்ரமணியன் வைத்து அதே கதையை அண்ணா அவர்கள் சொர்க்கவாசல் என்ற பெயரில் எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என்பதை இங்க உங்களிடம் பதிவு சொல்வது. நன்றி, வணக்கம்.
கே ஆர் ஆர் அவர்களுடைய இந்த பாடல் எனக்கு எண்பதுகளிலே இந்த இலங்கை வானொலியில கேட்ட பொழுது மனதிலே பதிந்த பாடல் இந்த பாடல். அதான் அவர் அவர் பாட்டு ஒண்ணு பாடுங்க அப்படின்னு. என்ன சொன்னாலும் கண் தேடுதே, உள்ளம் தேடாதே என்று சொல்லுதே, என்ன சொன்னாலுமே புரியாமலே எங்கும் நாடுதே வாடுதே, என்ன சொன்னாலும் கண் தேடுதே. பெரும் மோதலிலே நம்ம கதை ஆரம்பமாச்சு, அன்பு பாதையில மனசு ரெண்டும் பயணப்பட்டாச்சு. பெரும் மோதலிலே நம்ம கதை ஆரம்பமாச்சு, அன்பு பாதையில மனசு ரெண்டும் பயணப்பட்டாச்சு. உனக்கும் காதல் உருவாச்சு, எனக்கும் கவலை தீர்ந்தாச்சு. நாம கடையை சாத்தி நடைய கட்டும் காலம் வந்தாச்சு. என்ன சொன்னாலும் கண் தேடுதே, உள்ளம் தேடாதே என்று சொல்லுதே. முடிந்த அளவுக்கு நினைவுபடுத்தி மிகவும் எனக்கு பிடித்த பாடல் பண்ணேன். வாங்கம்மா.
இல்ல, புதுமையில கொண்டு வந்து.
சரி.
ஆயிரம்.
பொருள், செயல், வகை.